சைக்காட்ரிக் இல்னஸ், மனநல பிரச்சனைகள் முழுமையாக சரியடைகிறதுக்கு 100க்கு 99% வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ் வந்து பாசிட்டிவாக, உனக்கு நான் இருக்கேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், ஸோ அப்படின்ற ஒரு எமோஷனல் Support ப்ளஸ் Care கொடுக்கும்போது ஈஸியாக குணமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர்த்திட்ட ஷேர் பண்ணுறதை நான் தவிர்க்கணுன்னே சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா அப்பா அம்மா அல்லது கணவனாக இருந்தால் மனைவிட்ட, மனைவி கணவன்கிட்ட, ஸோ இந்த சர்க்கிள்லேயே முடிச்சுக்கணும். தூங்கிட்டே இருப்பாங்க, ட்ரௌசியாக இருப்பாங்க. இப்போ வர மருந்துகள் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான மருந்துகள். ஏன்னா day time they can go for work. சுற்றத்தார் உறவினர்கள் எல்லாமே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டை போட்டு போயிடுவாங்க. நீ வந்து சைக்காட்ரிஸ்ட்டை போனீங்கன்னா நீ வந்து லைஃப் லாங் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு பேஷண்ட்டை பற்றி அவங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குன்றது எந்த விவரமும் தெரியாது. சிம்பிளாக they will pass a comment. அவங்க என்னென்னா அதையே நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க, வெல்விஷர். அவங்க கணவர் வீட்டுக்கு வந்தோன்னே டப்புன்னு செல்லை பிடிங்கி ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற நோய் பற்றி வந்து என்னோட நான் நினைக்கிற விஷயங்கள், நான் பேசுகிற விஷயங்களெல்லாம் செல்ஃபோன் வழியாக எல்லாத்துக்கும் டிரான்ஸ்மிட் ஆகிடுது. இந்த Counseling க்கு Treatment க்கு வரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே கொஞ்ச நாள் Treatment எடுத்துகிட்டு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க.
MalaiMurasu Pulse நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு இன்டர்வியூல இருக்கோம். ரொம்ப எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு இன்டர்வியூ கூட சொல்லலாம். எஸ், நம்ம SAIDAPET-யில் இருக்கக்கூடிய ஜீவன் Mind Care centre, அதாவது ஜீவன் Mind Care சென்டரில் மனநல மருத்துவர் DrKarthikeyan சார் கூட தான் இருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் சைக்காட்ரிக் இந்த ஃபீல்டில் வந்து ஒரு டாக்டராக இருக்கீங்க அப்படின்னும் போது எவ்வளோ ப்ரெஷராக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ப்ரெஷர் இருக்க தான் செய்யும். எல்லா ஃபீல்ட்லேயுமே ப்ரெஷர் இருக்கும். Especially in our department they will share their emotions.
ம்.
அவங்களோட இன்னர் எல்லா விஷயத்தையும் அவங்க நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம மனசை பாதிக்கிற அளவுக்கு கூட இருக்கும்.
ம்.
பட் அது எல்லாத்தையுமே வந்து ப்ரொஃபஷ்னலாக பார்க்கும்போது it's a profession, right? So அதை வந்து கொஞ்சம் ஈஸியாக எடுத்துகிட்டு போனோம்னா நம்ம மனநிலை வந்து சேவ் பண்ணிக்கலாம்.
எஸ், நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ப்ரொஃபஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் வந்து ஒன்று டிஸ்கண்டினியூ பண்ணி போயிடுவாங்க, இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் சக்ஸஸ் இல்லாமல் இருப்பாங்க இந்த ஃபீல்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் உங்களுடைய ப்ரொஃபைல்லாம் பார்க்கும்போது நிறைய பேஷண்ட்ஸ் உங்களை பற்றின சொன்ன அந்த விவரங்கள்லாம் பார்த்துட்டு சரி உங்ககிட்ட நிச்சயமாக ஒரு இன்டர்வியூ எடுக்கணுன்றதுக்கான ஒரு முயற்சி தான்.
ஓகே
அதாவது நீங்கள் வந்து ஒரு பேஷண்ட்டை பார்க்குறீங்க, அவங்களுக்கு வந்து வைத்தியம் கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். சமுதாயம் அப்புறம் Family அப்படிங்கிறது இந்த சைக்காட்ரிக் இல்னஸ் பேஷண்ட் கூட இருக்கும்போது எப்படி ரொம்ப முக்கியமான ஒரு ரோலை ப்ளே பண்ணுது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கொஷின். என்னென்னா, ஸோ சைக்காட்ரிக் இல்னஸ், மனநல பிரச்சனைகள் முழுமையாக சரியடைகிறதுக்கு 100க்கு 99% வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஒரு சில மேஜர் மென்டல் இல்னஸ் தவிர்த்து அது வந்து life long they need treatment.
ம். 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 ம்.
So அவங்களுக்கு Treatment கொடுத்தாலும் FamilySupport, அது வந்து அவங்க ஆங்கிலத்தில் வந்து எங்கள் சப்ஜெக்டில் சொல்லணும்னா எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம்.
இந்த எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ், அதாவது Family மெம்பர்ஸ் வந்து மனநல நோயாளர்களை எப்படி பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து ரொம்ப அப்யூஸ் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
உனக்கு மென்டல் அப்படின்னு சொல்கிறது, ஸோ உனக்கு இதே இதாக போச்சு, உனக்கு நாங்கள் செலவு பண்ணி செலவு பண்ணி வேஸ்ட்டாக போகுது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு தெளிக்கும்போது அவங்க ஆல்ரெடி அவங்களுக்கு பிரச்சனையே வந்து ஓவர் திங்கிங், எமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ண முடியாமல் இருக்கிறது, இதெல்லாம் வச்சுருக்கும்போது இந்த Stress ஐ கொடுக்கும்போது அவங்களோட நோய் இன்னும் அதிகமாகும்.
ம்.
ஸோ அவங்க ஒரு எக்ஸ்பிரஸ்ட் எமோஷன்ஸ் வந்து பாசிட்டிவாக, உனக்கு நான் இருக்கேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், ஸோ அப்படின்ற ஒரு எமோஷனல் Support ப்ளஸ் Care கொடுக்கும்போது ஈஸியாக குணமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, ரொம்ப சூப்பராக சொன்னீங்க. ஸோ ஒரு பேஷண்ட் அப்படின்னும் போது ஒரு சில விஷயங்களை அவங்க வீட்டில் ஷேர் பண்ணுவாங்க. மந்த்லி ஒன்ஸ் உங்களை வந்து பார்ப்பாங்க. பட் அவங்க Family, ஆஃபீஸ் நெட், ஆஃபீஸ் சொசைட்டி இதில் தான் வந்து மேக்ஸிமம் ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு நிறையா இருக்கும்.
ம் ம் ம்
ஸோ அவங்க ஷேர் பண்ணும்போது ஒரு சில விஷயங்கள் அந்த பேரண்ட்ஸோ இல்லைனா வந்து ரிலேட்டிவ்ஸோ ஒன்றா சேர்ந்து பேசும்போது மீண்டும் அந்த குழந்தைக்கோ இல்லைனா வந்து அந்த குறிப்பிட்ட நபருக்கோ வந்து பிரச்சனைகள் அதிகமாகுது அப்படின்ற ஒரு கமெண்ட்ஸ் நிறையா இந்த ஃபாரம்லலாம் படிக்கிறோம். அதாவது என்னை புரிஞ்சிக்காம இன்வாலிடேட் பண்ணுறாங்க என் ஃபீலிங்ஸை, இல்லைனா வந்து என்னை வீக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பேஷண்ட் சொல்கிறதா வந்து நிறைய சைக்காட்ரிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன சொல்வீங்க பேஷண்ட்ஸ், ஐ மீன் பேரண்ட்ஸ்டெல்லாம்?
ஆக்சுவலாக நிறைய பேர்த்திட்ட ஷேர் பண்ணுறதை நான் தவிர்க்கணுன்னே சொல்லுவேன்.
ஓகே.
ஏன்னா அப்பா அம்மா அல்லது கணவனாக இருந்தால் மனைவிட்ட, மனைவி கணவன்கிட்ட, ஸோ இந்த சர்க்கிள்லேயே முடிச்சுக்கணும். ஸோ அவங்க போய் இன்னொரு இடத்துல second round of opinion கேட்கும்போது அவங்க வந்து அவங்களோட தாட் ப்ராசஸ் என்ன இருக்குது அவங்க பார்த்துருப்பாங்க. ஒரு சிலரை வந்து நீ மாத்திரை சாப்பிட்டா லைஃப் லாங் சாப்பிட்ணும், தூக்கம் வர மாத்திரையை கொடுத்துருவாங்க அப்படி இப்படின்ற ஒரு தாட் இருந்திருக்கும். ஸோ அதெல்லாம் முன்னொரு காலத்தில் பழைய காலத்து மெடிசன்ஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. தூங்கிட்டே இருப்பாங்க, ட்ரௌசியாக இருப்பாங்க. இப்போ வர மருந்துகள் எல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான மருந்துகள். ஏன்னா day time they can go for work. So even வந்து நான் வந்து பைலட்ஸ் கூட ட்ரீட் பண்ணுறேன். அவங்களுக்கு Anxiety டிஸார்டர் இருக்குது, பைலட்ஸ் வராங்க, அவங்களுக்கு டே டைமில் மெடிசன் கொடுக்கணும், அதுக்கு நல்ல அழகான மருந்துகள் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த மருந்துகள் வந்து அவங்க போட்டாங்கன்னா, ஐ மீன் நான் செடேட்டிவ் பென்சோடைசபின்னு சொல்லுவாங்க, இந்த செடேஷனே இருக்காது. பட் அவங்க they can do the routine works. அதாவது அவங்களோட எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத மாதிரி வரும், அந்த மாதிரி இதுகளெல்லாம் பண்ணலாம். ஸோ இன்னொன்று வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த சுற்றத்தார் உறவினர்கள் எல்லாமே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டை போட்டு போயிடுவாங்க. நீ வந்து சைக்காட்ரிஸ்ட்டை போனீங்கன்னா நீ வந்து லைஃப் லாங் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா சொல்லிடுவாங்க. அதே மாதிரி நிறைய தூக்க மாத்திரை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள். ஒரு ஐடியா கேட்கணுன்னா ஒரு ப்ரொஃபஷனல்ஸ்ட்டு தான் கேட்கணும். இப்போ நீங்கள் எப்படி உங்கள் மீடியா ப்ரொஃபஷனலில் இருக்கீங்க, உங்களுக்கு நான் ஒரு சஜஷன் சொன்னால் எப்படி அது ஏற்புடையதாக இருக்காது. ஸோ அதே மாதிரி அந்த ஃபீல்டில் மாஸ்டர் யார், அவங்கள்ட்ட போய் சஜஷன் கேட்கலாம், ஒப்பீனியன் கேட்கலாம், அல்லது செகண்ட் ஒப்பீனியன் கூட கேட்கலாம் தாராளமாக. ஸோ அதை வந்து ப்ரொஃபஷனல் அதுக்கு உண்டான மாஸ்டர்கிட்ட போய் கேட்கணும். சைக்காட்ரிஸ்ட்னா இன்னொரு சைக்காட்ரிஸ்ட்டை கூட கேட்கலாமோ இல்லையா. மற்ற இந்த சொந்தக்காரங்க, அப்புறம் இந்த மாதிரி Medical ஷாப்பில் ஒரு சிலர் கமெண்ட்டை பாஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லிடுவாங்க. அந்த அறிவுரைகளை கேட்கக்கூடாது. மருத்துவரை அணுகி முழுமையான அறிவுரையை கேட்டோம்னா சூப்பராக இருக்குன்றது என்னோடய ஒப்பீனியன்.
இது மாதிரி அவங்கள கேட்டு ஒப்பீனியன் கேட்டுட்டே போறதுனால என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒப்பீனியன் கேட்டால் பாதியில் ஸ்டாப் பண்ணிவிடுவாங்க. இப்போ நீங்கள், நான் ஒரே ஒன்று சொல்கிறேன், இப்போ நீங்கள் நான் Medical ஷாப் வச்சுருக்கேன், நான் வந்து இந்த மாத்திரையை கொடுக்கும்போது நீங்கள் எனக்கு தெரிஞ்சவராக இருக்கேன், இதெல்லாம் சாப்பிடாதீங்க, இதை தூக்க மாத்திரை அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அவங்களுக்கு பேஷண்ட்டை பற்றி அவங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்குன்றது எந்த விவரமும் தெரியாது. சிம்பிளாக they will pass a comment. அவங்க என்னென்னா அதையே நம்பிடுவாங்க. ஏன்னா அவங்க தெரிஞ்சவங்க, வெல்விஷர். ஸோ அதை நம்பி they will stop the medicines. மறுபடியும் வந்து அவங்க கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் மறுபடியும் அடிச்சு பிடிச்சி ஓடி வருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் டே டு டே லைஃப்பில் பார்க்குறோம். ஸோ இன்னொன்று வந்து இதை விட முக்கியமான விஷயம்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே they will go for magical relief. So ஒரு மந்திரம் போடுறது, ஸோ இந்த மாதிரியான ரிலீஃப்க்கு போய் எந்திரம் கட்டுறது, இதெல்லாம் பண்ணுவோம். ஒரு பக்கம் மதமும் மார்க்கமும் சொல்லி நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம். ஸோ இன்னொன்று வந்து அந்த மதமோடு சேர்ந்து வழிமுறைகளோடு சேர்ந்து நம் மெடிசனையும் கண்டினியூ பண்ணுறது தான் என்னோட வேண்டுகோள். இன்னொன்று, அவங்க மேஜிக்கல் ரிலீஃப் போயிட்டு ஃபைனலாக தான் இங்கே வருவாங்க.
வருவாங்க.
ஸோ அது வந்து ரொம்ப முற்றிய நிலையில தான் வருவாங்க. ஸோ ஆரம்ப நிலையிலே வந்தால் அழகாக சரி பண்ணலாம்.
So
எல்லா விஷயத்தையும் சரி பண்ண முடியாத விஷயமே கிடையாதுன்னு சொல்லுவேன்.
very nice, very nice. அது வந்து இன்னும் கேட்கறதுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம நேயர்கள் எல்லாருக்கும். ஏன்னா வந்து நம்ம தனியாக இல்லை, அலோனா இல்லை அப்படின்னு நிச்சயமாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எக்ஸாக்ட்லி. யா.
ரெண்டாவது சார், ஒரு மனநலம், எந்த ஒரு மனநலம் பிரச்சனையாக இருந்தாலும் இருக்கட்டும், வீட்டில் இருக்கவங்களோ இல்லை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களோ அந்த பேஷண்ட்ஸ்கிட்ட சொல்ல தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம், இல்லைன்னா சொல்ல வேண்டாம் அவாய்ட் பண்ணலாம், இல்லை இதை சொல்ல வேணாம் அவங்க வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னா என்ன ஒரு விஷயமா இருக்கும்?
சொல்ல வேண்டாம்னா பேஷண்ட் கிட்ட சொல்ல வேண்டாம்.
பேஷண்ட் கிட்ட வாண்டடா இதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
இல்லை, அப்படி ஒன்றும் கிடையாது. We can share. ஆனால் அவங்களோட எமோஷன்ஸும் அவங்களோட மனசு பாதிக்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது.
அதாவது Psychiatric Treatment and Psychiatric இல்னஸை பற்றி சொல்கிறேன்.
இல்னஸை பற்றி அவங்களுக்கு தெரியறது நல்லது.
ஓகே.
பேஷண்ட்க்கு, நோயாளர்களுக்கு வந்து எனக்கு என்ன பிரச்சனைன்றத ஓரளவுக்கு நம்ம சொல்கிறது நல்லது.
ம் ம்
ஏன்னா சொல்லாமல் வந்து அவங்களுக்கும் தெரியாது. ஒரு சிலரெல்லாம் சைக்கோசிஸில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்கு Treatment அப்படின்றது தான் வந்து அவங்களோட மைண்டில் இருக்கும்.
ம் ஆ
ஸோ அவங்களுக்கு புரிய வச்சு, இல்லை இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது அப்படின்னுலாம் புரிய வச்சு அவங்களுக்கு Treatment பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்றது என்னோட கருத்து.
ஓகே. அண்ட் எப்பவுமே வந்து ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய இதை பற்றின போஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. யூடியூப்ல ஃபாரின்ல இருக்க வீடியோஸ் பார்ப்பாங்க. ஏகப்பட்ட நாலேஜ் வந்து ரொம்ப அதிகமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஒருத்தர் வந்து Treatment ல இருக்காரு அப்படின்னும் போது நீங்கள் வந்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லைனா வந்து அவங்க Care டேக்கர் கிட்டயோ நீங்கள் என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க அவங்க கிட்ட?
பேரண்ட்ஸ்க்கு அல்லது கேர்டேக்கருக்கு.
யா.
ஸோ அவங்களுக்கு நார்மலாக அவங்களோட நோயை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு எப்போ எப்போ சாப்பிடணும், ஒரு சில மாத்திரைகள் சாப்பிட்டோம்னா பைக்கு கார்லாம் ஓட்டக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ஜென்ரல் அட்வைஸ் ப்ளஸ் நோயை பற்றின ஒரு முழுமையான புரிதலை வந்து கேர் கிவர்ஸ் கூட இருந்து பார்த்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முழுமையான புரிதல் கொடுக்கணும். ஏன்னா அவங்களோட இப்போ சைக்கோசிஸில் ஸ்கிசோஃப்ரினியா மாதிரியான நோய்களில் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்து மேலேயுமே சந்தேகப்படுவாங்க. ஸோ சொந்த கணவராக இருக்கும். என்னோட ஒன் ஆஃப் my patient என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஸ்கிசோஃப்ரினியான்ற ஒரு மனச்சிதைவு நோய். அந்த நோயில் எப்படின்னா சந்தேகம் தான் இருக்கும், எல்லாத்து மேலேயும் சந்தேகம் இருக்கும். எனக்கு எதிராக சதி பண்ணுறாங்கன்ற சந்தேகம் இருக்கும். அவங்க கணவர் வீட்டுக்கு வந்தோன்னே டப்புன்னு செல்லை பிடிங்கி ஆஃப் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ அது ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இருக்கிற நோய் பற்றி வந்து நான் நினைக்கிற விஷயங்கள், நான் பேசுகிற விஷயங்களெல்லாம் செல்ஃபோன் வழியாக எல்லாத்துக்கும் டிரான்ஸ்மிட் ஆகிடுது அப்படின்ற ஒரு கருத்து இருக்கும். ஸோ அதனால் பிடுங்கி வச்சுருவாங்க. இந்த விஷயம் கணவருக்கு புரிதல் இருந்ததுன்னா ஓகே, இந்த மாதிரி இஷ்யூலாம் இப்படி தான் சந்தேகப்படுவாங்கன்னு புரிதல் இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு புரியாமல் இருந்ததுன்னா மறுபடியும் சண்டைக்கு தான் போவாங்க. ஸோ நிறையா கான்ஃப்ளிக்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு முழுமையான புரிதலை வந்து Care கிவர்ஸ்க்கு நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
Very good. So அது வந்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
டெஃபினெட்லி.
அண்ட் எனி இப்போ இருக்க நிறைய பேருக்கு வந்து நீங்கள் Treatment கொடுத்துட்ருப்பீங்க.
ம்
ஸோ இப்போ சாதாரணமான ஒரு மென்டல் இல்னஸ்லேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி சைக்கோசிஸ் இல்லை நியூரோசிஸ் இது ரெண்டுத்துக்கும் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு இந்த மேரேஜ் அப்படின்ற ஒரு கட்டம் வரலாம்.
ம்
அந்த மாதிரி வரும்போது நீங்கள் அதுக்கான Counseling வந்து கொடுப்பீங்களா?
ம்
இது மாதிரி நீங்கள் சொல்லி பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து முன்னாடியே பேசி அந்த மாதிரி பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா அவாய்ட் பண்ணணுமா?
இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நான் சமுதாயத்துக்கு தேவையான ஒரு கொஷின் இது. ஏன் அப்படின்னா என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க இந்த Counseling க்கு, Treatment க்கு வரவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே கொஞ்ச நாள் Treatment எடுத்துகிட்டு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சு கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க. ஸோ பெண்களுக்கு வந்து இந்த நோய் இருந்ததுன்னா மணமகன் அதான் மாப்பிள்ளைகிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. ஸோ மாப்பிள்ளைக்கு ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும், பொண்ணுகிட்ட எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்க. இந்த மைனர் எலிமெண்ட்ஸு அப்படின்ற பட்சத்தில் மைல்டு Anxiety அதெல்லாம் இருந்ததுன்னா they can manage. So ஒரு மேஜரான ஒரு இஷ்யூ இருக்கும்போது தன்னோட லைஃப் பார்ட்னர்கிட்ட கண்டிப்பாக சொல்லணும் அதை. ஸோ அதை வந்து சொல்லாமல் மறைச்சு கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு தெரிய வரும்போது பார்த்தீங்கன்னா என்ன, ஓகே என்னை மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு கோபம் இருக்கும். அதனாலேயே மனமுறிவு ஏற்படும். நிறைய பேர் அவங்க ஆல்ரெடி அவங்க Stress இல் இருப்பாங்க. மனமுறிவுன்றது லைஃப் டைம் ட்ராமா. ஸோ அதனால் மேற்கொண்டு மனச்சிதைவில் ரொம்ப போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவங்கள நாங்களே நிறைய பேர்த்துக்கு நான் என்ன பண்ணுறோம், அட்வைஸ் பண்ணுறேன்னா, பொண்ணையும் கூட்டிகிட்டு வாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ப்ராப்பராக அதை புரிதலோடு இருக்கிறவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கல்யாணமே பண்ணக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது, பட் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், அவ்வளோதான்.
என்ன நடக்குது, என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்கும்போது நல்லதாக நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
Exactly
Very nice sir.
exactly.
So நிச்சயமாக இந்த ஒரு செக்மெண்ட்டில் வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ FamilySupport எந்த அளவுக்கு முக்கியம், அதே சமயத்தில் அடுத்த கட்டத்துக்கு அவங்க முன்னேறிய லைஃப்பில் போகும்போது ஸோ டாக்டர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபேமிலியில் அந்த அதுக்கு லைஃப்பில் சுச்சுவேஷன்ஸில் டெசிஷன் எடுக்கும்போது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும் அப்படின்றதான் Doctor சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி Doctor.
Thank you.